ஊஞ்சல் ஆடுவது. நானும் மாதிரியா ஊஞ்சல் ஆட.
இப்போ ஆய் ப்ரோ, நீ ஆஞ்சிட்டா பிள்ளைங்கிறன்னு ஒன்று ஆய். நல்ல சாரம் கட்டு ஆளும் பிள்ளைங்கிட்ட வரானே.
ஏ ம் தேவையில்ல, வீடியோ எடுக்காம
இது எடுங்க
என்னத்த
புளியும் புயல் அமைச்சேன் பாத்தியா?
ஏன்டா ஏன்
ரெண்டா மாமா நீங்க இப்படி இப்படி தான் பிரட்டுற உண்டு இல்லை செய்யப்படா.
வாங்க வாங்க, நீங்க போங்க, நீங்க போங்க, நீங்க போங்க. இங்கே பாருங்க, அப்படியே இங்கே தான் யானை வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் விளையாடி தெரியுமா நாங்கள். இப்போ கூட இந்த காட்டுக்குள்ளே இருக்குன்னு சொல்கிறாங்க. உண்மையான தெரியல, இவர் தான் சொன்னார். இப்போ கூட அந்த யானை
சேர்ந்து நீ தானே விளையாடுற அதோட
என்ன யானையோடையா அது வெளியே போ வெளியே போகிற போல வெளியே போலண்ணே.
வாலிபால்.
சரி போமா அப்போ நம்ம.
அடுங்க போவோம் தானே.
சரி ப்ரோ.
ஏன் உங்கள்கிட்ட கொஞ்சம் வெளிநாட்டு கத்தார் காசு கொஞ்சம் கூடி போயிட்டா?
நீங்க பழையாக்கள் வயறேன்.
ஆ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்கள். இப்போ நம்ம எங்கே இருக்க பார்த்தீங்கன்னா Pilacholai யில் இருக்கும். Pilacholai தானே? இப்போ நம்ம இப்போ எங்கே போகிறோம் அப்புறம் நம்ம சொல்லுங்க வாங்க.
பலாச்சோலை பலாச்சோலை. இப்போ சின்ன உதவி போகிறோம் நம்ம. சின்ன வட்டை, Nediya vatta, கல்வட்டை
ஆ கல்வெட்டை, சின்ன வட்டை, எல்லா வட்டைக்கும் போகிறோம். எல்லா
எல்லா வட்டையும்
முதல்ல ஒரு பட்டைக்கு போவோம், அது அங்கே பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு ஒரு வட்டை. இப்போ எங்கே எந்த எங்கே போகிறோம்? இப்போ முதலாவது என்ன ஊர் வருது?
இப்போ நெடிய வட்டைக்கு போகிறோம்.
இப்போ நெடிய வட்டைக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நெடிய வட்டை போகிறோம். அதுக்கு பிறகு வேறு வேறு ஊருக்கு போகிறோம்.
ம் வாங்க.
மாங்க இப்போ கலவா தானே அஞ்சது
நம்மட மரம் ஆறு கேட்குற.
நம்ம.
நம்மட மரம் நம்ம நாட்டு தண்ணி ஊற்றி வச்சது.
இது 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 எப்போ தண்ணி ஊற்றுனது? ஓசிலக்கார தான் தின்றது.
ம்
ஆ தின்னுட்டு போய் போகணும் சரியா?
நம்மளோட ஊ நம்மளோட ஊருக்கு இருக்கிற நம்மளது தானே.
பக்கத்தில் இருப்பீங்க. ஆ நம்மளோட ஊருக்குள்ள இருக்கிற நம்மட தான். சரி, அதுவும் சரி தான். நம்மளோட ஊருக்குள்ள இருக்க நமக்கு தான், வேறு யாருக்கும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் புதுசாக வாங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வாங்க.
Pilacholai ஸ்ரீ கர்ணமலை மலை பிள்ளையார் ஆலய
கர்நாடக பிள்ளையாருண்ணே
கருணை ஊரில் இருக்கும் கர்ணமலை பிள்ளையார்.
அந்த கோயிலை பற்றி கேளு ப்ரோ, என்ன கோயில்
கோயிலுக்குள்ள கோயில் உள்ளலையா?
விளங்குதா?
இன்னும் உள்ளலையா நீங்க?
பார்த்துருப்பியா? அதை மட்டும் சும்மா இருக்கிற மாதிரி நினைச்சிப்பியே.
இல்ல கர்ண
ஹெல்மெட் மாதிரி போகணும் ஹெல்மெட் தாங்களே காண்டன் தெரியுமா?
இல்லை கோயிலுக்குள்ள போயிடலாம் நான்.
அப்படியே அதால போலாம்பா.
இல்லை போயிடலாம், சரி வராது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெடிய வட்டைக்கு போகிறோம்டா. ஓகே, நம்ம நிறைய நெடிய வட்டைக்கு வட்டையா வட்டக்காரன்டா வா.
ஏன் ப்ரோ அந்த வட்டை நடிச்சா அடிக்குமா? ஓ முன்னு போடணும் தடுக்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது என்ன பிள்ளையார் கோயில் ப்ரோ? இது கர்ணவன பிள்ளையார் கோவில். இதுக்கு நம்ம ஒரு தனியாக வந்து ஒரு வீடியோ எடுப்போம். இப்போ நம்ம ட்ராவலில் இறங்கியிருக்கப்படி பார்த்தீங்கன்னா ட்ராவல் வீடியோ மட்டும்தான் எடுக்க போகிறோம். ஃபுல்லாக பாருங்கள். இனி உழவு அடிப்பாங்க நீங்கள் என்ன இங்கே அடிச்சிக்காங்க, இங்கே அடிக்கிற உள்ளடா.
இப்போ மழை காலம் இல்லைன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு ஒன்பதாம் மாதமே இல்லாட்டி பத்து ப பதினொன்று பத்தாம் மாதம் கடைசியில் தான் தொடங்கும் மழை. இப்போ நேரத்தோட தொடங்கினு ஃப்ரெண்ட்ஸ். அதால் தான் இப்போ நேற்றும் வீடியோ எடுத்து போட முடியாமல் போன காரணம் என்ன, சிக்னல் கொஞ்சம் பிரச்சனை, வீடியோ அப்லோட் பண்ண முடியாது.
கொஞ்ச நாள் பின்பரச்சு தண்டு வீடியோ எடுக்கல.
இப்போ
போன் வந்த போது மலண்டு போன வீடியோ எடுக்கல.
மழை என்று இல்லைடா, இது சிக்னல் பிரச்சனைடா. வாங்க, என்ன இழுத்து போகிறானு, கண்ணுக்கெல்லாம் மண்ணடி. இங்கே இங்கே கிளையில ஓட்டத்தை பார்த்தியா?
கல்லு கூத்து
பல்லு கூச்சுதா? பா
வேண்டி உளுத்தாட்டப்படாங்க. குழந்தைடா பச்சை மண்டா அது.
யாரா நானா?
நான்டா.
நீ பச்சை மண்ணா?
ம்
போடா பச்சை வந்தி மண்ணுன்றே உன்னை பார்த்து.
மனசு வலிக்குது ப்ரோ, இப்படி சொல்லிட்டா
சரி சரி சரி, நான் தெரியாம சொல்லிட்டு மன்னிச்சுக்கோ. அண்ணன் அண்ணன் தானே, மன்னிச்சுக்கோ.
போட அம்மால குறவு.
நீ என்ன குறை கேப்ப?
ஆ தலையை பத்தி விசாரிச்சு அப்பா கூட தர ஆஞ்சப்பட்டுட்டாரு வீடியோ கால்ல.
என்னண்டு விசாரிச்சாரா? என்ன ஆ கேட்டாங்களா?
வேற மண்டை மண்டை நம்ம கட்டளை எடுத்து வச்சு பட்டோம் அவனுக்கு.
ஆயிரம் அப்பா வெளிநாட்டுல இருக்காரு.
இதுல ஒரு பாக்கியம் ஒன்று இருக்கு.
அப்பா தெரியாது.
என்ன வீடியோ பார்த்தா?
ஆ
வீடியோ பார்த்தாவரா? என்ன சொன்னாரு தலைமுடியை பார்த்து?
என்ன மண்டையா?
இந்தாடி படுத்த பெரியவா இந்த பாக்கியம் பாக்கியம் இந்தாடி குளிக்க வாரடா மஞ்சள்.
என்னது குளிக்க வாரா?
ஓ
ஓமா. இது என்ன என்ன ஊர் பாலம் ப்ரோ இது?
இது இது எந்த ஊர் தான்டா? சிலாங்கடா.
அடுத்து அடுத்து என்ன ஒரு பாலம் இது? இவிடத்த ஒரு வியூவை பார்ப்போம் நம்ம. நம்ம
அண்டை கரம் இந்த வாழம் போகிறோம்.
எங்கே போனாலும். இது Pilacholai பாலமா? இது கோசடி.
இல்லை வந்து குளிச்சிக்கணும்.
அது முன்னாடி அது அதால வாழ இருக்க Kulani.
ம்
இதில் என்ன மாதிரி யானையெல்லாம் வருமா ப்ரோ?
வாரது ஏதாவது முன்னி தோ தோணி வர
வரானா? யானைக்கு தானே பாலம் கட்டிக்கிங்க லேசாக வர்றதுக்கு.
இதால உடைச்சிட்டு இருந்தது.
போனேன் இந்த நிலமட்டத்துக்கு உயர்த்தி
ஆ
அந்த அந்த பாலம் அதை உடைச்ச உடைஞ்சிட்டு வெள்ளம் மாறு மேலால
போட்டிருக்காங்க.
வா பார்ப்போம் ப்ரோ.
ஓடும். கம்பி கட்டி கம்பி கட்டி இதில் வருவாங்க.
ம் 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 கம்பி கட்டி.
இந்த ஸ்கூல் நேரத்துல எல்லாம் தோணி ஓடும், அதில் போட்டு போட்டு
கம்மி எல்லாம் ஒரு
ம்
இந்த கரையில் நெடியவட்டையில் இருக்கிறாங்க. அங்கிட்டு காக்காச்சியோட ஸ்கூலுக்கு தானே போகிறேன்.
இங்க பாருங்க,
ஓ
தலை சொரிஞ்சு சொரிஞ்சு வாரது.
அங்கிட்டு லேட் பண்ணாங்க. நாயே
மண்டை மண்டை
பட்டிக்கானோட மோரையில
இங்க வாத்தி என்ன செய்யறான்டி ஒன்று மட்டும் மாட்டேங்க.
ரெக்கார்டிங்கில் கிடக்கு ப்ரோ. ப்ரோ நீங்கள் வெட்டுங்க அப்படின்னு சொல்லக்கூடாது எங்கிட்ட. எங்களுக்கு அப்படிலாம் தெரியாது. எடிட்டிங் எங்களுக்கு என்னென்ன தெரியாது, ரியாலிட்டி மட்டும்தான் இருக்குது எங்கள்கிட்ட. உண்மையை நடக்கிறது என்ன மட்டும் போடுவோம்.
டேய் கரணி எங்கடா வரா?
அங்கே ஜூமை போடுங்க ப்ரோ மீனுக்கு.
வரையா வீடு எடுத்து போலியா? அப்படியா நீ மனுஷன் இல்லடா.
நம்ம மண்டை போனது
ம் இங்கே தான் அப்படியே.
நாங்க கேட்கணும்டா அதை.
இங்கே தான் யானை வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் விளையாடி தெரியுமா வந்து. இப்போ கூட இந்த காட்டுக்குள்ளே இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஃபுட்பால் வாலிபால் விளையாட வர்றது.
உண்மையான தெரியல, இவர் தான் சொன்னார். இப்போ கூட அந்த யானை அங்கே
சேர்ந்து நீ தானே விளையாடுற அதோட
என்ன யானையோடையா அது வெளியே போ வெளியே போகிற போல வெளியே போடனே.
வாலிபால் விளையாடுறேன், வாலிபால் ஃபுட்பால்
வாலிபால். திருவாபுரத்துக்கு
சரி போமா அப்போ நம்ம.
எடுங்க போவோம். தால
சரி ப்ரோ
ஏன் உங்கள்கிட்ட கொஞ்சம் வெளிநாட்டுக்கு கத்தார் காசு கொஞ்சம் கூடி போயிட்டா
உங்களுக்கு தானே நீங்கள் பழையாக்கள் வேற
காட்டுங்க பார்ப்போம், உங்களை ஃபேஸுகளை பார்ப்போம். வாங்க கத்தார் காசு ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்போம்.
அத்தனை காயில கை வைக்காதா.
இல்லடா. நான் நிறைய தரம் பாத்துக்கேன் அந்த பைக்கை கீ ஓன்றல அப்படி வைக்கிறான்.
ஃப்ரெண்ட்ஸ்
டேய்
கத்தார் இருநூறுவா இருக்கு, இது உங்களுக்காக.
இழக்காக
ஃப்ரெண்ட்ஸ் இதான் கத்தார் ரியால் பத்து ரூபா, இது எனக்காக. ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து நம்ம இன்றைக்கு செலவழிக்கிறதுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா காசை கொண்டு வந்திருக்காரு.
அப்படி நஞ்சு குப்பி மச்சி குடிச்சு சாவுங்க.
அது முடக்குடா கடைசியா. இங்கே இதுக்குள்ள நிறைய வச்சுக்கான் ஃபோட்டோ.
அதை தோண்ட அதை தோண்டாது, அதுக்குள்ள தோண்ட நிறைய வரும்.
அது தோண்ட அங்கே நிறைய பிள்ளையோட போட்டோலாம் நீங்கள் அதுக்குள்ள தோண்டுனா
அது அங்கே அப் அங்கே அது அது சைட்டில் தான் வச்சுட்டேன், அதை காட்டலை வீடியோவில்.
ஆறா அக்கா ஆமாம். பத்து ரூபாண்டா
எடுத்துட்டியா? சரி எனக்கு ஒரு பத்து ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ஒரு பத்து ரியால் தந்திருக்காரு.
இங்கே இங்கே பாருடா. டேய் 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 அந்த பத்து ரூபாய் வேணுமா இது வேணுமா?
வாங்கியாச்சு வா. ஆ எனக்கு அந்த இருநூறு எனக்கு பத்து ரியால் தான் வேணும்.
அந்த பத்து ரியால் போட இருநூறு ரூபாய் தான் நீ அவளுக்கு
எனக்கு பத்து ரியால் போதும்.
பத்து ரியால் போடு.
சக்சஸ்.
என்ன தானே இப்போ
எங்களை அன்பளிப்பாக தந்திருக்காரு, சும்மா விடலாமா?
டேய்
என்ன இருநூறு ஒழிச்சிட்டாரு கிடந்து. என்ன ஏமாற்றம் எங்களுக்கு இதெல்லாம். இதெல்லாம் கத்தால நீங்கள் நீங்கள் வந்து எவ்வளோ பேர் டிரைவர், இதெல்லாம் நீங்கள் டீ குடிக்கிற காசு இதெல்லாம் உங்களுக்கு. ஆ ஒரு டீ குடிக்கிற காசு
அதான் அந்த பத்து ரூபா, அதான் அந்த பத்து ரூபா, அதான் அந்த பத்து ரூபா.
அதான் பத்து ரூபா.
போன்ற பிரச்சனை அதானடா. மங்கிரிமே கொஞ்சம் இதால அந்த கிலோமீட்டருக்கு ஏற்ற மாதிரி மாறுதுடா அப்படியே.
இந்த விழாமரம் நான் இருக்கேன் அப்புறம் முன்ன வைக்க விழாமரம்
எஸ் ஞாபகம் இருக்கு ப்ரோ, ஞாபகம் இருக்கு. அப்போ இந்த அந்த பாலம் என்னது?
அந்த பாலம் இல்லை நேரம்.
அந்த பாலம் இல்லை, உடஞ்ச மாதிரி கிடந்துச்சு ஐயா, தெரிஞ்சு கிடந்தது மண் மாதிரி ஏத்தமா.
ஆ இதுல இருந்து இறங்கி விட்டேன், இதால் இறங்கி தான் ஆஞ்ச நம்பு
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க விலாம் காய்
ஹாய்.
விலாங்கா தேவையில்ல, வாங்க போவோம்.
கொத்தி உப்பு ஏறி
ஏ புறத்து நிற்க போகுது இடையில
எங்கே நிற்கும் போகிற பொறுத்து பரவாயில்லையா? என்ன ஃபுல் ஃபார்மில் போகிறாங்க போல.
பாம்பு படபடத்து நிற்கிறோம்.
இங்கெல்லாம் பெருசாக டிராஃபிக் வரமாட்டான் போல. ஆனால் டிராஃபிக் போலீஸ் எல்லாம் இல்லை ஒருத்தரும்.
அது கட்டுப்படியாது வந்தாங்களா அப்போ அதுக்கு மேலே கொள்ளை அடிக்கணும்.
பெட்ரோல் அடிக்கணும் பேர் அவங்களோட காசில் போல பிறகு. எடுங்க எடுங்க ப்ரோ போவோம், எடுங்க போவோம் டக்குண்டு.
ஏ முன்னுக்கு டேய் முன்னுக்கு வாரது முன்னுக்கு வா.
என்ன கோயில் இது?
நெடியவட்டை நரசிங்கர் கோயில்.
நடிகை விட்ட நரசிங்க கோயில்ண்ணே. ரைட், முன்னுக்கு எடுப்போம், ஒரு கவர் ஒன்று பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இதான் நெடியவட்டை நரசிங்கம் கோயில். என்ன நரசிம்மர் கோயில். ஓகே.
வீடியோ எடுத்துக்கணும். திருவிழா வந்து ரெண்டாவது மூணாவது
ம் பிள்ளையாரப்பா ஓண்டா நம்ம அந்நேரம் பெயிண்ட் அடிச்சு கொண்டு வந்தவனே. எடுங்க போவோம்.
மூங்கிலாறு வருவா. அது மூங்கிலாறு அந்த செம்புலி தானே
அது அங்கால போகணும், இடது பக்கம் திரும்பணும். அங்கால பக்கம் தான் நெடிய விட்டு இந்த இதுக்கெல்லாம் திரும்பணும். மூங்கிலா இருக்கு.
இருக்கார மூங்கிலாறு போகணும்.
ஓ இதுக்கு இங்கால நம்ம போட போகல,
வேலை நான் போயிருக்கேன், நீ வரல.
இதுக்கு அங்கால நம்ம போகல. நான் வரல, நான் இதோட திரும்பிட்டு இருந்தேன். ஞாபகம் இருக்கா? நெல் மூடையெல்லாம் தூக்கி போட்டு வச்சுருந்தாங்க ஒருத்த. நெல்லெல்லாம் கொட்டி கொட்டி விளையாடி இருந்தாங்க.
கொட்டி கொட்டி விளையாடல அது பழக்கம் எடுத்தவங்க தண்ணிக்கு ஓட்டு.
ம் ஆ அது அதைத்தான் நான் விளையாட்டுன்னு சொன்னேண்ணா. அதுவும் ஒரு வகையான விளையாட்டு ப்ரோ. ஃப்ரெண்ட்ஸ், கிராமங்கள் யாருக்காச்சும் பிடிச்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இதெல்லாம் இங்கே இருங்க.
நீ அந்த கருத்தாட்டுக்குட்டியை பிடிச்சிருங்கடா.
ஆட்டுக்குட்டி டேய் இந்த நீங்கள் ஆடு பிடிச்சிட்டு போமா. வாங்க ஒருத்தர் நம்ம ஆடை ஜூம் போட்டு பார்ப்போம். இவனுங்க ஃபைல போடு ப்ரோ. தாங்க அப்படியே இங்கே வருங்க. சினிமா டெக்கில் போட்டு வச்சுக்கோங்க சரியா? ஏறுங்க. நம்ம அந்த ஆட்டில் சூம் வச்சது அப்படியே அந்த ஆடுக்கு சூம் பண்ணது பார்த்தியா? சரி ஓகே, நம்ம இங்கேருந்து கிளம்புவோம். போன முறை நம்ம வரும்போது இங்கே புளிய மரத்தில் கை வச்சுட்டானல்றா.
புளியம்
ஆடா பாவிகளா. மழை பெஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்துல சொல்லி வார்த்தையில் அவ்வளோ ஒரு சொர்க்க பூமி. தண்ணி சட்டப்படி அப்படியே வரும். இங்கே பாருங்க புளிய மரம் ஆயிரம். நம்ம கூட வந்து கவர் பண்ணுறோம் பாருங்க.
புளியம்லா இல்லை புளியம் பூவாயிராங்க. புளியம் பூவா அது ஒஞ்சிலாடுது அது. நானும் மாதிரியா ஒஞ்சிலாட
இப்போ ஆய் ப்ரோ, நீ ஆஞ்சிட்டா பிள்ளைங்கிறன்னு ஒன்று ஆய். நல்ல சாரம் கட்டு ஆளும் பிள்ளைங்கிற வராதே
தேவை டேய் தேவையில்ல வீடியோ எடுக்கலாம் எல்லாரும் ரோடு போக்கு.
ம் இதே எடுங்க பையன்.
என்னத்த
புளியும் பூயில மிச்சம் மத்தியாகும்.
ஏன்டா ஏன்
இவ்வளோதான் கிடைக்கும் நம்மளுக்கு.
ரைட்டா வச்சு இருக்கு
ஆசை சரி கடிச்சு பார்ப்போம்.
போனதா
ப்ரோ.
உங்களுக்கும் போகிறோம் கணக்கு தரப்போம்.
அரசாங்க பாஸ் ரைட்டாங்க.
கமலாக்கள் ரைட்டாங்க.
Kakachivattai எங்கடா அது? ஆ பாலை ரோட்டு Kakachivattai ஊடாக சின்ன வத்தை நல்லா.
அப்படியா மாமா அதுக்குள்ள போன்
மாமா நீங்கள் இப்படி இப்படி தான் பிரட்டுற உண்டு. இதெல்லாம் செய்யப்படா. வேறு வேறு மஞ்சள்
போங்க போங்க, நீங்கள் போங்க நீங்கள் போங்க நீங்கள் போங்க. வாரதை பார்க்க கேமா கேமா போங்க, நான் வாங்க.
வா நல்ல குட்டிகள் ஓதுடா.
அதுக்கு அவர் போன் அதுக்குள்ள போன் காய்ச்சி வந்த
போன் கச்சாரா கூசும்ப பார்த்தியா மாமாட கூசும்ப?
மஞ்சள் இப்படி தாரன் தாரன் பிடி.
ஏ ஏற்கனவே போய் பல்லாம் கூச்சுது.
சரி வாங்க போம்
பொய்யா மாங்காய்
போமா நம்ம.
மையத்தோட்டம்
இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயூரி தோட்டம், அதாவது மரவள்ளிக்கிழங்கு தோட்டம் போட்டு வச்சுக்காங்க. மரவள்ளி தோட்டம் சரியா?
அதுக்கு அந்த பீக்கு எட்டி பார்க்க உள்ள போறதுக்கு
அது அது நான் இல்லைடா, நீ நானும் இல்லை, நீ இல்லை.
வா கடற்கரை இருக்கான்
டே நீ இல்லை, நான் இல்லை, அவள் அவள் அங்கே பொம்பளை மாறுறாது.
அவன் கஜே.
இது ரஜிச்சிடா, இது இது ரஜிச்சு இல்லை அக்கா.
ஆ ஓகே
ரைட்டா? ஆல மரத்துல சோழி கிளியொண்டு எங்க அரச மரமாடா அது?
ஆலமரம் இல்லடா அது. ஆலமரம் இது கூழாமரம்டா. கூழாமரம்
ஆலமரம் இல்லையாடா? இப்ப விழுதெல்லாம் தூங்குது ப்ரோ.
அது சின்ன துண்டு தான் இது. அது கூழா போண்டா கூழாமரம்டா அது.
கூலா மரம்டா என்ன காணலையா இப்ப?
கூழாமரம் ஆலமரம் இல்லடா அது. விழுதுங்க ஆலமரம் தான்டா.
என்ன கோயில் ப்ரோ இது? என்ன கோயில்? கோயில் எடு ப்ரோ. அப்புறம் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் கோவிச்சுருவாங்க. இது என்ன கோயில் தெரியல, ஒன்றுலேயே தெரியல. சத்தம் போடாம போகிறான். இல்லை நான் யார்ட்டையும் கேட்டு சொல்கிறேன் சரியா?
முருகன் கோயில் அப்போ சிவன் கோயில் நினைக்கிறேன்.
சிவன் கோயில் இருக்குது, அதில் பிள்ளையாரும் இருக்கார் உள்ளுக்குள்ளே.
சரி பிள்ளையார் கோயில் நினைக்கிறேன்.
பிள்ளையார் கோயிலா? ஓகே. அதாவது நடியவட்டைக்குள்ள இருக்கிற பிள்ளையார் கோயில் அப்படியா?
அப்போ நாங்கள் சொல்கிறோம், யார் இந்த ஊருக்காரங்க இருந்தா சொல்லுங்க.
ஆ இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்க. பிறகு பேச்சு மாறிடக்கூடாது ப்ரோ.
நம்ம கோயிலில் வீடு தான் இந்த ரோட்டில் விட்டவனுகள்.
ஆனால் என்ன கோயில்னு சொல்கிறாங்கல்ல,
நம்ம ரசித்து எடுக்கிறோம் இல்லையோ, ஆனால் அங்கே போய் ரசிக்கிறதுக்கு நம்மளை வச்சு ரசிக்க வைக்காது போட்டு நம்மளை. உண்மையாகவே தெரிஞ்ச ஆக்களோட வாரதும் ஒரு வகையாக நல்லந்தான். நிறைய இடங்களுக்கு ஊருக்குள்ளே சுற்றலாம்.
அது தனியாக வர்றதுதான் இதாக இருந்தது.
ஆனால் பெரும்பாலும் எங்களுக்கு நமக்கு தெரியாமல் இருந்தால் தான் அந்த ஒரு இது என்ன
சந்து முந்துக்கலாம் உழுவட்டு சரியா முட்டு சந்திக்கலாம் புகுந்து.
உழுவட்டு.
ஏன் சாவோ
ஆ
நம்ம முன்னாடி கடும் படிச்சாலி வண்டியோ நம்ம தான் இங்கே வகுப்புக்கு வர
யாரு? ஆ இங்கேண்ணா? ஓமா, நீங்கள் படித்த படிப்பெல்லாம் இங்கேண்ணே. இந்த இதுக்கு தான் வகுப்புக்கு வந்து கட்டுறாப்பா காட்டாருப்பா. இதான் நம்மளோட ப்ரோ படிக்க வந்த இடமா இதெல்லாம்.
அதான் அவன் படிக்கல போ.
என்னடா இப்படி இப்படி அசிங்கப்படுத்திட்டா அவனை. எல்லாரும் வீட்லேயும் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மிஷின் ஏதாச்சும் ஒன்று இருந்துக்கிட்டே இருக்குது. கிள ஃபுல்லாக விவசாய பூமி தானே, ஃபுல்லாக எல்லாரும் அளவுகளையும் நெல்லும் இதுகளும் இருக்கும். என்ன மிஷின்கள் ஒரு வீட்டில் ரெண்டு வெள்ளாமை மிஷின் இருக்குது. இங்கே பாருங்க இந்த வியூவை, உள்ளே போகுது அப்படியே. ஆ ப்ரோ, இது Nediya vatta தானே?
அது நடியோட அங்கால சின்ன வாத்த
அப்போ நம்ம நெடிய வட்டையை முடிப்போம் இதுக்குள்ளே.
இதுக்கா போமா அடியோ டைம்ல
நடியோட கல்வாடிக்கால
கல்வாடிக்கலையா? அப்போ தான் போவோம்.
கல்வாடிக்கால போவியா?
போவோம். ஓ அந்த கல்லு சூறு அப்படி நானும் பார்க்கணும்.
இங்கே கல்வாடியா?
தெரியாதா?
இல்லை இங்கே இல்லை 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 சின்ன வத்தை போவோம். ஏன் சொல்ல
அங்கால பக்கம் போனா சிங்கள ஏரியால மாதிரி
ஓ நம்ம நில்லுங்க, இன்னைக்கு ஒரே இருக்குது, எடுங்க போவோம். அடுத்து ஏதோ ஒரு போர்டர்,
போட இதுதான்.
இதானே போர்டர் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம
அங்கால கல்வெட்டு மாரியம்மன் கோயில் வருது.
கல்வெட்டு மாரியம்மன் கோயில். ஓகே ம் வாங்க ஒருத்தர் ட்ரோன் ஷூட் ஒன்று எடுப்பேன்.
ஏய் Pk நீ அந்த மைக்
பக்கத்தில் நீ நிற்காண்டு பாரு, கருப்பா அந்த தொங்கல் நிற்கிறான். ரைட் ரைட். நான் ஓ நான் வெள்ளையாக இருப்பேன் எப்பயுமே.
தங்களுக்கு ம் அந்த ஊத்த பண்ணிமா வெள்ளையாரிப்பா அவருக்கு.
நம்ம கொஞ்சம் கலர் தானேடா.
அந்த மாதிரி கொட்டில ஒன்று சிராமி ஒன்று பாருங்க.
இது இல்லை கொஞ்சம். ஆ
சிராமி
தேவாங்க
சிராமி சிராமி பக்கத்துல நிக்கிறேன். அது
எங்கே இது? எங்க தேவாங்கு
என்ன நிக்கிறேன்?
பாத்தியா அவரோ கலாச்சிட்டானில் ஒன்றா போட்டு. இது தேவையா? நான் அவமானத்தில் தூக்கிலேயே தூங்கி செத்துட்டு போயிடுவேன்டா. இதுக்கு
ஏய் புளியங்க அவனுங்கடா.
புச்சரில் இருந்த என்ன அடுத்தது பஸ்ஸும் வருதா? சரி, நம்ம இதோட இங்கே இந்த வீடியோ முடிப்போம் சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்ச நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.
புளியங்க அவன் முன்னே மட்டும் வேணாம் பார்த்துப்பாங்களா?
அது என்ன புளியங்க போட்டு நான் என்ன புளியங்க கொடுக்கறடா எல்லாருக்கும் போய் இந்தாங்க புளியங்க சா.
இல்ல இல்ல வேணாம் வேணாம்.
டேய், நீ என்ன அர்த்தத்தில் சொன்ன? நீ இப்போ
இந்த புளியங்க வேணுமாண்டாடா
இல்லை புளியங்காய் பத்தி
ம் ஆ சரி ஓகே. நான் வேற மாதிரி
ப்ரோ. நீங்க டபுள் மீனிங் நினைக்கிறது நான் ஒன்றும் செய்யல ப்ரோ. நான் நான் ஒரு ப இல்லை ப்ரோ, நான் ஒரு பச்சை அம்மன் ப்ரோ.
தப்பா புளியங்காய்
எப்படி சொல்லுவேன் எல்லாருக்கும் தெரியும் ப்ரோ.
புளியங்காய் வேண்டாம் இவனை பிடிங்கன்றா. என்னடா கதைக்கா?
எனக்கு மிளகாய்.
ஆ விளக்கம் புள்ளையா இது? மக்களை ஏமாத்தாதீங்க. தப்பு நீங்கள் பண்ணுறல தப்பு, சரியான தப்பு.
காய்ச்சி முடிஞ்சா உண்ட மனசுல எப்படி நினைச்சிட்டு இருக்கேன் நான் நினைக்கல சரியா?
முடிஞ்சதெல்லாம் இல்லை. நீ சொன்னது எங்கே? இந்த குழந்தை பிள்ளையோட அப்படி நினைக்கான இல்லாண்டு இந்த குழந்தை
அது குழந்தை குழந்தை இல்லை, அது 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 குழந்தை பிள்ளை இல்லை, பிஞ்சில பழுத்தது இல்லை அதெல்லாம்.
நான் தானே அந்த குழந்தை புள்ள. ஆறு தன்னை புள்ள மற்றவர்களை நினைத்து தரணும்.
ஆ வடிவாக தருணம். அந்த தருணத்தில் அவன் முகம் கருத்த தருணம் இது.
முகம் வாடின தரணும்.
சரியா முடிஞ்சா தரல முடிஞ்சா?
எல்லாம் முடிஞ்சு.
ஆ தரணும் முடிஞ்சு.
இதை கேட்டுட்டு மாமா அதிர்ச்சியில் போறாரு. அங்கே.
மாமோய்.